இந்த கேள்வி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து BODMAS சம்மந்தப்பட்ட கேள்வி தான். ஐந்து நிறைய இருக்குது, ஆனால் கூட்டல் கழித்தலோடு இருக்குது. இது செய்ய முன்னுக்கு இந்த கேள்வி எப்படி செய்யணும்னு செய்து பார்த்துட்டு அந்த கேள்விக்கு போவோம். இது ஒரு சின்ன கேள்வியெல்லாம், ஆனால் என்ன பிரச்சனை, BODMAS rule படி செய்யணும். BODMAS ரூல்னா என்னென்னு தெரியும் எல்லாருக்குமே. இந்த ஆர்டர்லாம் செய்யணும் எங்களுக்கு தெரியும். மேலேருந்து கீழே இந்த ஆர்டரில் செய்யணும், அது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதை செய்தோம்னா இதில் என்னென்ன செய்க வழி இருக்குன்னு பார்க்கணும். பெ கூட்டல் இருக்குது, வகுத்தல், கூட்டல், பெருக்கல், கழித்தல், இப்படி எல்லாம் இருக்குது. அதில் எது முதல் செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். BODMAS ஆர்டரில் செய்ய வேண்டியது வகுத்தல் தான். பிராக்கெட் இருந்தால் பிராக்கெட் செய்யணும், அடுத்தது ஆஃப், அடுத்தது வகுத்தல் தான் செய்யணும். அப்போ வகுத்தலை முதல்ல செய்யணும், மற்ற எல்லாத்தையும் வச்சுக்கணும். ரெண்டு இருக்குது, கூட்டல் இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டோடு சேர்த்து வகுத்தல் இருக்குது. அப்போ இதுதான் ரெண்டு முதலாவதாக செய்ய வேண்டியது. அப்போ இதை நாங்கள் முதலாவதாக செய்யணும். ரெண்டை ரெண்டாவது வகுத்தா ரெண்டை ரெண்டாவது வகுத்தா ஒன்று, ரெண்டு ரெண்டாவது வகுத்தா ஒன்று. அடுத்த கூட்டல் இருக்குது, அடுத்தது ரெண்டு இருக்குது, பெருக்கல் ரெண்டு கழித்தல் ரெண்டு. இப்போ அடுத்த எது செய்யணும்னு பார்த்தோம்னா வகுத்தல் செய்துட்டா வகுத்தலுக்கு அடுத்தது பெருக்கல் தான் செய்யணும். ரெண்டு ரெண்டு கூட்டல் ஒன்று கூட்டல் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்க சொல்லி பெருக்கல் அடையாளத்தோடு இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டாக வைக்கணும் நாலு கழித்தல் ரெண்டு. இப்போ கழித்தலும் கூட்டலும் இருக்குது. கழித்தலும் கூட்டலும் மட்டும் இருக்கும்போது எதையும் முன்னுக்கு செய்யலாம். முன்னுக்கு இருக்க ஆர்டர் படி செய்யணும். ஆனால் இங்கே BODMAS ஆர்டரில் கூட்டலாம் இருக்குது, அதனால கூட்டலை செய்வோம் நாங்கள். ரெண்டையும் மூணையும் கூட்டினா மூன்று, மூண்டையும் நாலையும் கூட்டினோம்னா ஏழு, ஏழுலேருந்து ரெண்டை கழிக்கணும், ஏழுலேருந்து ரெண்டை கழிச்சோம்னா விட வந்து ஐந்து. இது ஒரு சின்ன கேள்வி தான். அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் செய்தோம்னா மற்ற கேள்வியை நாங்கள் இலகுவாக செய்திடலாம். இப்போ ரெண்டாவது கேள்வியை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நான் ரெண்டாவது கேள்வி செய்துட்டு இலகுவாக மூன்றாவது நாலாவது கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வியை என்னென்னு பார்ப்போம், எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டாவது கேள்வி செய்கிறதுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. வகுத்தல் இருக்குது, பெருக்கல் இருக்குது, கழித்தல் இருக்குது, கூட்டல் இருக்குது, இங்கே இன்னொரு கூட்டல் இருக்குது. அப்போ வகுத்தல் தான் முதல் செய்யணும், மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சுருப்போம். கூட்டல் மூன்று கூட்டல் மூண்டை மூன்றால வகுத்தா மூண்டை மூன்றாக வகுத்தா எங்களுக்கு தெரியும் ஒன்று. கூட்டல் மூன்று பெருக்கல் மூன்று கழித்தல் மூன்று, மூன்று கூட்டல் ஒன்று கூட்டல் மூண்டை மூண்டா வைக்கினா மும்மூன்று ஒன்பது கழித்தல் மூன்று. இப்போ BODMAS ஆர்டரில் கூட்டல் தான் செய்யணும். ஆனால் கூட்டல் கழித்தல் தனியே இருக்கும்போது இடது கையிலிருந்து இந்த ஆர்டரில் செய்துன்னு போகலாம். இப்போ மூண்டே மூணையும் கூட்டோம்னா நாலு, நாலையும் ஒன்பதையும் கூட்டினோம்னா பதிமூன்று, பதிமூணுலேருந்து ஒன்றை கழி மூண்டை கழிச்சா பத்து. அப்போ இதுக்குரிய விட வந்து பத்து. முதலாவதுக்கு ஐந்து விட ரெண்டாவதுக்கு பத்து விட. அதே மாதிரி மூணாவது நாலாவது நாங்கள் இலகுவாக செய்திடலாம். என்ன நாலு இருக்குது, அடுத்தது ஐந்து இருக்குது. இப்போ மூன்றாவது பார்த்தோம்னா இங்கேயும் அதே தான் இருக்குது. வகுத்தல், பெருக்கல், கழித்தல், கூட்டல், கூட்டல். இப்போ வகுத்தல் தான் முதல் செய்யணும், மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சுருப்போம். நாலு கூட்டல் நாலு நாலாவது வகுத்தா ஒன்று.
கூட்டல் நாலு தர நாலு வகுத்தல் நாலு. இப்போ எதை செய்யணும்னு உங்களுக்கு தெரியும், பெருக்கலை தான் செய்யணும். இப்போ மற்ற எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு பெருக்கலை செய்வோம். நாலு ஒன்று கூட்டல் நாலு நாலாக போயிட்டுனா நாங்கள் பதினாறு கழித்தல் நாலு. இப்போ நாங்கள் கூட்டல் கழித்தல் மட்டும் இருக்கும்போது, அதே மாதிரி பெருக்கல் வகுத்தல் மட்டும் இருக்கும்போது இடக்கை பக்கத்துலேருந்து செய்துன்னு போகிறது தான் சரியானது. இருந்தாலும் BODMAS ஆர்டரில் கூட்டலாம் இருக்கக்கூடிய கூட்டலை செய்வோம். நாலையும் ஒன்றையும் கூட்டினா ஐந்து, ஐந்தையும் பதினாறையும் கூட்டினோம்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றில் நாலு கழிச்சா வரப்போகிற விட வந்து பதினேழு, இருபத்தி ஒன்றில் நாலு கழிச்சா பதினேழு. அப்போ மூன்றாவது கூட வந்து பதினேழு. இதே மாதிரி நாலாவது கேள்வியை நாங்கள் இலகுவாக செய்திடலாம். அதை வைத்துக்கொண்டு ஐந்தாவது கேள்வியை நீங்கள் செய்யலாம். என்ன ஐந்து ஐந்து ரெண்டு கொஞ்சம் பெருசு மாதிரி இருக்குது, பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. அதே தான் வகுத்தல் பெருக்கல் கழித்தல் கூட்டல் கூட்டல். இப்போ ஐந்து எதை முதல் செய்யணும்னா வகுத்தல்ன்ட்டு தெரியும் உங்களுக்கு. அப்போ ஐந்து கூட்டல் ஐந்து ஐந்து அளவு வகுத்தா ஒன்று கூட்டல் ஐந்தையும் ஐந்தையும் அடுத்தது பெருக்கணும், அதை அப்படியே எழுதுவோம். ஐந்து தர ஐந்து கழித்தல் ஐந்து. இப்போ பெருக்களை தான் முதல் செய்யணும். அப்போ ஐந்து கூட்டல் ஒன்று கூட்டல் ஐந்து ஐந்தால் பிரிக்கினா இருபத்தி ஐந்து கழித்தல் ஐந்து. இப்போ இதை செய்தோம்னா இருபத் ஐந்தையும் ஒன்றையும் கூட்டினா ஆறு, ஆறையும் ஐந்தையும் கூட்டினா முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்றுலேருந்து ஐந்தை கழிச்சா இருபத்தி ஆறு. இதுக்குரிய விட. அல்லது இந்த ஐந்தையும் இந்த மாதிரி கழித்தல் ஐந்தையும் இல்லாமல் பண்ணோம்னா இது ரெண்டையும் கூட்டினாக்கா அதான் விட. எல்லாத்துக்குமே அப்படித்தான் வந்திருக்கும். இந்த நாளையும் இந்த கழித்தல் நாளையும் இல்லாமல் பண்ணோம்னா இது ரெண்டையும் கூட்டினா அதான் விட. அதே மாதிரி தான் மூணாவதுக்கு வந்திருக்கும். இந்த மூண்டையும் இந்த கழித்தல் மூண்டையும் இல்லாமல் பண்ணோம்னா இது ரெண்டையும் கூட்டினா அதான் விட. அதே மாதிரி தான் முதலாவதுக்கும் இந்த முதலாவதுக்கு ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் இல்லாமல் பண்ணோம்னா நடுவே இருக்கிற ரெண்டையும் கூட்டினா அதான் அதுக்குரிய விட ஐந்து. இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க பார்ப்போம். அதே மாதிரி தான் இருக்குது, ஒரு வித்தியாசமும் இல்லை. வகுத்தல் அடையாளம் இருக்குது, பெருக்கல் அடையாளம் இருக்குது, கழித்தல் கூட்டல் கூட்டல். இதுக்குரிய விடை என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இதுக்கு நான் பண்ண ரெண்டு விடை தான், அந்த ரெண்டு விடையில இந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. முதலாவது விடை வந்து முப்பத்தி ஏழு, ரெண்டாவது விடை வந்து நாற்பத்தி ரெண்டு. இதில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி தான் நாலு கேள்வியும் பார்த்த மாதிரி தான் ஐந்தாவது கேள்வியும் இதை அடிப்படையாக வச்சுக்கணும். இந்த கேள்விக்கு எந்த விடை பொருத்தமாக இருக்கும், என்ன விடைன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். அடுத்த காணொலியை நாங்கள் பார்க்க போகிறது அடுத்த காணொலியாக பார்க்க போகிறது இப்படியான கேள்வி தான் பார்க்க போகிறோம். அதுவும் BODMAS சம்மந்தப்பட்ட கேள்வி தான் பார்க்க போகிறோம். இந்த இதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு அடுத்தடுத்த காணொலியை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நாங்கள் இதுவும் அதே மாதிரி BODMAS சம்மந்தப்பட்ட காணொலி தான். இது சம்மந்தமாக விளக்கமாக அடுத்த காணொலியில் பார்ப்போம். இதை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கக்கூட அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் இது சம்மந்தமான விளக்கத்தோடு அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி.